ஏ தாமரை, என்னடி ஒரே சத்தமா இருக்குன்னு வீட்டுல இருந்து வந்து பாக்குறேன். என்னடி இது சீர் சர்வெல்லாம் போகுது? சீர்லாம் யாருக்கு போகுது? அத்தா பட்டு இருக்கால. பட்டா யாரடி பட்டுண்டா? அத்தா முருகன் இருக்க மாட்டாரு. முருகன் முருகன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டார்ல, சம்சாரம் பட்டு இல்ல. ஓ அவளை சொல்றியா? அவளுக்கு என்ன அவளுக்கு என்னவா மாசமா இருக்காளாம். அதுக்குன்னு அவ தாய் பிள்ளை வீட்டுல இருந்து அவ அம்மா அப்பா அண்ணன் அண்ணன் மண்டாட்டின்ட்டு எல்லாம் சீர் எடுத்துக்கிட்டு வருதுவா ஆத்தா. ஓ அப்படியாடி, பாரு எவ்வளோ சீரு போது பாரு பட்டுக்கு. முருகன் வீட்டுக்கு முருகன் ரெண்டாவது பொண்டாட்டி கட்டினதுக்கு எவ்வளோ சீரு செல்வாக்கோட போறாளுவோ. என்னப்பா இதெல்லாம்? ஏன்னா உங்களுக்கு தெரியல, முருகன் சம்சாரம் மாசமா இருக்குன்னு சொன்னீங்களே, அங்கேருந்து தான் வருதுவா சீர் கொண்டுக்கிட்டு போதுவா உங்க வீட்டுக்கு. ஆ முருகன் வீட்டுக்கு தான் ச சம்சாரம் வீட்டுலேருந்து உங்க அப்பா அம்மாலாம் சீர் எடுத்துக்கிட்டு போதுவானே. ஓ அப்படியா? சரிங்களா, சீர் எடுத்துக்கிட்டு எப்படி எல்லாம் போகுதுண்டு மேலே தளத்தோட போதுவா பாருங்களேன் சீர் எடுத்துக்கிட்டு. முருகன் கொடுத்து வச்சு வந்தான்டா. காமாட்சியை கல்யாணம் பண்ணி ஒண்ணுமே அனுபவிக்கலாம, இப்போ பட்டை கல்யாணம் பண்ணி தான் எல்லா சீரு செல்வாக்கும் அனுபவிக்கிறாம இருக்கு. ஆமாண்ணே, நீங்க சொல்றது கரெக்டு தான். ஆமா ஆமா, முருகன் கொடுத்து வச்சு வந்தாண்டி. காமாட்சி வீட்டுலேருந்து ஒண்ணுமே கிடையாது. அவ அந்த பாடுபடுத்தி வைப்பான் அவனு. இப்போ இந்த ரெண்டாவது பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணி அவ அப்பா அத்தாலாம் எவ்வளோ சீரெல்லாம் கொண்டு வந்து வச்சேன். சும்மா மாசமா இருக்குன்னு சொன்னதே போதண்டு இப்படியே எடுத்துட்டு வராளுவோ. ஆமா அத்தா, மாசமா இருக்குன்னு கேட்டோன்னு இவ்வளோ சீரை தூக்கிட்டு வராளுவல மேலத்தளத்தோட. இன்னும் பிள்ளைலாம் பிறந்தா என்ன செய்வாளுவோ தெரியல, குழந்தைலாம் பிறந்தா இன்னும் விசேஷமா இருக்கும் இருக்கு. ஆமாடி அப்படி சொல்லு. பரவாயில்லண்ணே, முருகனுக்கு இவ்வளோ சீர் வருது. முருகனுக்கு வரலடா, முருகன் பொண்டாட்டிக்கு வருதுன்னு சொல்லு. எல்லாம் ஒண்ணு தானே. ஏமா சும்மா வந்து பார்க்க வராம ஏமா இதெல்லாம் கொண்டுட்டு வந்திருக்கிற? செலவு தானே. என் பொண்ணு மாசமா இருக்கிறதுக்கு நான் கொண்டு வராம யாரையும் கொண்டு வருவா? ஒன்னனே தங்கச்சி மாசமா இருக்கான்னு சொல்லி சந்தோஷம் தாங்க முடியல, மேல தளத்தோட சீரு தான் எடுத்துக்கிட்டு போனேன்னு எடுத்துக்கிட்டு வந்தான். ஆ ஏன் கொண்டு வந்தேன்னு கேட்குற? சும்மாவா கை வீசிக்கிட்டு வர முடியும்? பட்டு நாங்களாம் எப்படி சும்மா வர முடியும்? ஆ சீர் கொண்டுக்கிட்டு தான் வரணும். நீ மாசமா இருக்கிறது சும்மா அப்படி வர முடியும்? பட்டு நல்லா இருக்கிறியாம்மா? நீ கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அக்கா எல்லாரும் வந்துச்சு, அப்போ வர என்னால் வர முடியலடி. அக்கா கூப்பிடுச்சு, என்னால் வர முடியல. ஆமாம் சித்தி, நீங்கள் மட்டும் வரமாட்டேன்ட்டீங்க. அம்மா அண்ணிலாம் வந்துச்சுல, அப்போ வந்திருக்கலாம்ல.
அதான் மாயாக்கு காலேஜ் இருந்துச்சு, படிச்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு வர முடியல. இப்போ மாயா வந்தே ஆகணும் வந்தே ஆகணுன்ட்டு குதியா குதிக்கிறா, எடுத்துட்டு வந்திருக்கேன். பட்டு அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டாக்டர்கிட்ட கொண்டு உடம்பெல்லாம் காட்டினீங்களா அக்கா? அதெல்லாம் காட்டிட்டு வந்தேன் மாயா.
அத்தே, குட்டி பாப்பா என்ன சொல்லுது?
<laughs> இவ வார்த்தை அதுக்குள்ள எப்படி பாப்பா பேசும்? நீ மாசமா இருக்கேன்னு சொன்னவன் எல்லாருக்கும் சந்தோஷமா, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. அண்ணே உங்கெல்லாம் எல்லாரையும் நான் பார்க்கணும்னு எனக்கு ஆசையாக இருந்துச்சு, அதுக்காகத்தான் வர சொன்னேன். நீங்கள் என்னடா எல்லாம் இப்படி செலவு பண்ணி சீரு மேலத்தாளத்தோட வந்திருக்கீங்க. செலவு செலவுன்னு சும்மா சொல்லாதம்மா, நாங்கள் இருக்கிற செலவு பண்ணாமல் என்ன செய்ய போகிறோம்? உனக்கு தான் செலவு பண்ணுன்னு. இருந்தாலும் இவ்வளோ செலவு தேவையில்லை. நீங்கள் சும்மா இருங்க மாப்பிள்ளை, நாங்கள் தான் செலவு பண்ணி தான் ஆவோம். ஆ அப்புறம் ஒம்பது மாசத்துல வளைகாப்பு விடும் போது நாங்கள் தான் செய்வோம். செய்யுங்க செய்யுங்க. அம்மா எல்லாரும் நீங்கள் இருப்பீங்களாம்மா எனக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும்? நீ கவலையே படாத, உனக்கு குழந்தை பிறந்து உன் குழந்தைக்கு ஆறு மாதம் ஆன பிற்பாடு தான் நாங்கள் ஊரை விட்டே போவோம். அது வரைக்கும் உன் கூட தான் இருப்போம். ஹாய், எல்லாரும் என் கூடயே இருக்கணும். உன் கூட தாம்மா இருப்போம், கவலைப்படாத. பட்டு இப்போ சந்தோஷம் தானே உனக்கு? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணி. அம்மா எல்லாருக்கும் சமைக்கிறம்மா. அதெல்லாம் நீ ஒன்றும் செய்ய வேணாம். மாப்பிள்ளைய போய் தன் அண்ணனை அழைச்சிட்டு போய் பெரிய ஹோட்டலாக நல்ல ஹோட்டலாக பார்த்து சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ண சொல்லு. அதுக்கு பணம்லாம் நான் கொடுத்துருவேன். ஆர்டர் பண்ணி இன்னைக்கு எல்லாரும் சிக்கன் பிரியாணி சாப்பிட்றோம்.
பாட்டி செலவு இன்னைக்கு சூப்பர்.
மாப்பிள்ளை இங்கே பெரிய ஹோட்டல்லாம் இருக்குல்ல, நல்ல ஹோட்டலாக அழைச்சிட்டு போங்க என்ன. நான் போட்டு ஆர்டர் போட்டு சாப்பாடு எல்லாருக்கும் வாங்கிட்டு வரேன். இன்னைக்கு யாரும் சமைக்க வேணாம் வீட்டில். சரி மாப்பிள்ளை, ஆர்டர் போட்டுக்கலாம், சாப்பிடுவோம். சிக்கன் பிரியாணி எல்லாருக்கும் வாங்கிடலாமா? ஓ எல்லாருக்கும் சிக்கன் பிரியாணியே வாங்குங்க அண்ணே. எல்லாரும் சிக்கன் பிரியாணி தான் சாப்பிடண்டா தம்பி, எல்லாருக்கும் சிக்கன் பிரியாணியே வாங்கிட்டு வா. பட்டு இந்த ஜாமான்லாம் எடுத்து உள்ளே வைப்பாவா. சரி அண்ணி. காமாட்சி நல்லா இருக்கியாடி? வா ஆச்சி, இன்னைக்கு தான் வெட்டி தெரிஞ்சிருக்கா உனக்கு. இந்த பக்கமே வர்றதில்ல, இன்னைக்கு புதுசாக வந்திருக்கேன், என்னாச்சு? எங்கடி வர முடியுது, வேலை தான் சரியாக இருக்கு. அப்படி என்ன வேலை வெட்டி முடிக்கிற, வேலை சரியாக இருக்கு. சரி அது இருக்கட்டும், உனக்கு என்னடி குறைச்ச? அழகு இல்லையா, அந்தஸ்து இல்லையா, என்னடி உனக்கு இல்லை? இந்த முருகன் போய் அவளை போய் கட்டிக்கிட்டானே, இப்போ தனியாக நீ உக்காந்து கிடக்குற.
ஏன் ஆச்சு அந்த ஆளை பற்றி பேச இங்கே வந்தியா? எதுக்கு அந்த ஆளை பற்றி பேசுகிற? அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம். வேஸ்ட்டாக பேசி என் கோவத்தை கலக்காத. எனக்கு ஆத்திர ஆத்திரமாக வரும் அந்த ஆள் பேரை சொன்னாலே. இல்லடி நீ தனியாக இப்போ உட்காந்து கிடக்குற, உன் பையனும் வெளிநாடு போயிட்டான். அவனுக்கு ஒரு பொண்ணு பார்த்தாச்சும் கல்யாணம் பண்ணி வச்சா வர மருமகளாச்சும் வீட்டில் இருந்திருப்பா. அதுக்கும் யாரும் பொண்ணு கொடுக்கல. ஆ இப்போ என்ன ஆச்சு தெரியுமா? முருகன் பொண்டாட்டிய பட்டு மாசமாக இருக்கலாம்ல, அதுக்குன்னு சொல்லிட்டு அவள் வீட்டிலேருந்து அவள் அப்பன் அத்தை அண்ணன் அண்ணன் பொண்டாட்டி எவ்வளோ ஜனம் எல்லாருமே சீரு, அவ்வளோ சீரு வேண்டு வாத்தியத்தோட எல்லாம் வருது. அந்த ஊர் ஜனங்களே எல்லாம் வேடிக்கை பார்த்துச்சு பாரு. அவனுக்கு என்ன வந்தா தான் எனக்கு என்ன, அவளுக்கு என்ன வந்தா தான் எனக்கு என்ன? ஏன் ஆச்சு அவளை பற்றி என்கிட்ட பேசுகிற? ஏன் அவளை எடுத்து என்ன பேசுறேன்னு கேட்குறேன். அவன் எக்கடு கட்டு தொலைஞ்சா தான் எனக்கு என்ன? அவன் தான் எனக்கு ஒன்றும் இல்லைன்னு போயிடுச்சுல. அவனை பற்றி ஒன்றுமே பேசாத ஆச்சி. சாமா உட்காரு. அவனை பற்றி பேசுறான்டா நீ போ, பேசலண்டா உட்காரு. அடியாத்தி உனக்கு என்னடி இவ்வளோ கோவம் வருது? நான் என்னடி இது பாத்திரத்தோட தானே சொல்கிறேன், மனசு கேட்காம சொல்கிறேன் உன்ட்டு. நீ என்னடா என்கிட்ட வந்து கோவப்படுற, கடுப்படிக்கிற, என்னடி இது? அந்த ஆளே எனக்கு இல்லைன்னு போயிட்டான். அவனுக்கு என்ன நடந்தாதான் எனக்கு என்ன? அந்த குடும்பம் எக்கடு கட்டி தொலைஞ்சாதான் எனக்கு என்ன ஆச்சு? அதை பற்றி ஏன் பேசுறேன்ட்ட? கோவம் வரத்தான் செல்லும். உன்கிட்ட சொன்னா கோவம் வரத்தான் செல்லும். உனக்கு கோவம் வரத்தை பற்றி நான் எதுவும் சொல்லல. என்ன செய்யுது, எனக்கு மனசு கேட்கல. இவளை விட்டு விட்டு இப்படி கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு உக்காந்து கிடக்குறானே, இவ தனிமையில் உட்காந்து கிடக்குறாளேன்ட்டு நான் சொன்னேன். என் மேலே கோச்சிக்காதடி காமாட்சி. உன் மேலே எனக்கு என்ன கோவம்? இந்த செய்தியை சொல்லாதன்னு தான் சொல்கிறேன். அவன் பேச்சை எடுத்து பேசினால எனக்கு சுருண்டு மண்டையில் ஏறுது. நான் பேசல போ.